இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ அடுத்து இந்த கன்னியா ராசியிலேயே அடுத்த நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய hastham. ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ, உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்றோ அல்லது சந்திரன் அதாவது திங்கட்கிழமை நாளன்றோ நீங்கள் வந்து நடக்கூடிய மரம் அத்தி மரம் கன்று. ஸோ இந்த அத்தி மர செடியை வந்து பார்த்தா விட்டுறாதீங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் நாளன்று நீங்கள் நட்டு வைத்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பான பலன்கள் கிடைக்கும். டாக்டர் சீட் கிடைக்கல, எம்பிபிஎஸ் படிக்கணும் என் குழந்தை, இந்த மாதிரிலாம் முயற்சி செய்கிறவங்க தாராளமாக இந்த மரக்கன்றை வந்து நட்டு வைக்கலாம். அல்லது தாயாருக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதை நட்டு வைக்கலாம். ஆட்டிசம் சார்ந்து பிரச்சனைகள் இருக்கிறவங்க, ஸோ அவங்க தாய்மார்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்க தாராளமாக இந்த மரக்கன்று நடும் பொழுது நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு படிப்படியாக ஒரு தீர்வுங்கிறது உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.